الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن ابن مسعود رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: أولى الناس بي يوم القيامة أكثرهم علي صلاة. கியாமத்து நாளில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் என் மீது அதிகமாக சலவாத்து ஓதியவர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிச்சயமாக சொன்னார்கள் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் கண்மணியாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அதிகமாக சலவாத்து ஓதுகின்ற நேரத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய பெரும் பாக்கியம்தான் கியாமத்து நாளிலே அவர்களுடைய நெருக்கம். கியாமத்து நாளிலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெருக்கம் கிடைத்துவிட்டால் அதுதானே வெற்றி, வேறு என்ன தேவை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெருக்கம் கிடைத்துவிட்டால் அவன் வெற்றி பெற்று விட்டான். எனவே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்து ஓதுவது என்பது மாபெரும் ஒரு பாக்கியம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதன் காரணமாக பாவங்களை மன்னிக்கின்றான், நன்மைகளை தருகின்றான், அந்தஸ்துக்களை உயர்த்துகின்றான். கியாமத்து நாளிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நெருக்கத்தை தருகின்றான். எனவே நாம் அதிகம் அதிகமாக சலவாத்துக்களை ஓத வேண்டும். எங்களுடைய மஷாயிக்மார்கள் எங்களுக்கு ஏவியிருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் குறையாமல் அல்லாஹும்ம ஸல்லி அலா தாத்தில் முஹம்மதியா வக்ஃபிர் லனா மா யகுனு மா கத் கான சலவாத்தை 500 இடத்தம் குறையாமல் ஓத வேண்டும் என்று ஏவியிருக்கிறார்கள். 500க்கு மேலால் முடியுமான அளவு நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புனிதமான சலவாத்துடைய மஜ்லிஸ்களை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை காலை, இப்படியெல்லாம் புனிதமான சலவாத்துடைய மஜ்லிஸ்களை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். எனவே இவைகளை நாங்கள் உணர்ந்து அதிகம் அதிகமாக நாங்கள் சலவாத்து ஓதி எங்களுடைய மஷாயகமானுடைய வழிபாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.